ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பிக் பாஸ்னுடைய மூணாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரோமோ பார்த்தோன்னே அதாவது வந்து இந்த மனசு எவ்வளோ சந்தோஷப்படுது இல்லைங்க. அந்த ரெட் கார்டு காமிச்சு கன்ஃபார்ம் அப்படின்னு காமிச்ச உடனே இந்த மனசு அவ்வளோ சந்தோஷப்படுது. இந்த மனசு ஏன் இவ்வளோ சந்தோஷப்படுது? காரணம் என்ன? லாஸ்ட் டைம் கமல்ஹாசன் ஒரு ரெட் கார்டு தூக்குவார். அந்த ரெட் கார்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மனசு வலிச்சது. என்னடா இந்த மாதிரி தப்பாக பண்ணிட்டாங்களே, ஒரு ரெட் கார்டு தப்பாக யூஸ் பண்ணிட்டாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு மனசு வலிச்சது. ஆனால் இப்போ இந்த ரெட் கார்டு கொடுத்ததுனால எவ்வளோ மனசு அப்படியே குதூகலமாக இருக்குல்ல. இதுக்கு காரணம் என்ன? இதுக்கு காரணம் அவங்க ரெண்டு பேர் தான், கமருதீன் பார்வதி. இவங்க பண்ண ஆரம்ப கால கட்டத்திலிருந்தே அதை வந்து எப்படி சொல்றதுன்னா, ஆரம்ப கால கட்டத்திலேருந்தே அவங்க கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வேஷத்தை ஏத்திக்கினே வந்து இன்னைக்கு இந்த நிலைமையில வந்து நிக்கிறாங்க. ஆரம்பத்திலிருந்தே அவங்க ஃபைண்ட் அவுட் பண்ணி நம்ம பண்ண தப்பை ஃபைண்ட் அவுட் பண்ணி அவங்க வந்து அதை கரெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்கனாக்கா இன்னைக்கு இந்த நிலைமைக்கு அவங்க வந்து இருக்கிறதுக்கு உண்டான சான்சஸே இல்லை. வேற மாதிரி கேம் விளையாடி இருப்பாங்க. ஸ்டார்டிங்லேயே கூடங்க விஜய் சேதுபதி ஒரு எல்லோ கார்டோ அந்த மாதிரி கொடுத்துட்டு வார்னிங் பண்ணியிருந்தாருன்னா கூட கொஞ்சம் பயந்து இருப்பாங்க. இவங்களுக்கு என்ன நினைச்சிட்டாங்கனாக்கா, இப்போ கூட என்ன நினைச்சிட்டு இருப்பாங்கனாக்கா, திட்டிட்டோ பேசிட்டோ இல்லை மிரட்டிட்டோ விட்டுடுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு தான் வந்து கமருதீனும் பார்வதியும் இந்த பிக் பாஸ்க்கு வந்து உட்காந்துருக்கணும், இந்த விஜய் சேதுபதி ஷோக்கு வந்து உட்காந்துருக்கணும். ஏன் நான் இதை சொல்றேன்னாக்கா, கொஞ்சம் கூட அவங்க ரெண்டு பேர் மனசுல கொஞ்சம் கூட பயமே இல்லை. பார்வதியினுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ஆகட்டும், கமருதீனுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ஆகட்டும், ஏதோ கல்யாணத்துக்கு போற மாதிரி அவங்க வந்து அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸோட வந்திருக்காங்க. கொஞ்சம் கூட அந்த பயம், என்னடா இது நம்ம பண்ண தப்புக்கு கொஞ்சம் கூட அந்த பயத்தோட அவங்க வந்து உட்கார்ந்த மாதிரி தெரியல. விஜய் சேதுபதி ரெட் கார்டு எடுத்து கொடுத்தவொடனே தான் அவங்களுக்கு வந்து ஓ நம்ம இவ்வளோ பண்ணியிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி அனலைஸ் பண்றாங்க. ஆனால் பார்வதி அனலைஸ் பண்ண மாதிரி இல்லை, அவங்க தப்பை கொஞ்சம் கூட அனலைஸ் பண்ண மாதிரி இல்லை. அப்போ கூட திவ்யா கிட்ட ஏறின்னு போறாங்க. பார்வதி கொஞ்சம் கூட அந்த நம்ம பண்ண தப்பை கொஞ்சம் கூட அனலைஸ் பண்ண மாதிரி இல்லை. அவங்க வந்து திவ்யாவை வந்து ஏறின்னு போறாங்க. திவ்யாவுக்கு ரொம்ப ஹாப்பி, அட போடு ஆ போடு அப்படின்ற மாதிரி ஒரு சந்தோஷத்துல அவங்க குதிக்கிறாங்க. வெளியிலேருந்து பார்த்து நம்மளுக்கே அவ்வளோ கஷ்டமா இருக்கும்போது நேரில் பார்த்து அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்திருக்கும். அதனுடைய எஃபெக்ட் தான் திவ்யானுடைய சந்தோஷம். பார்வதிக்கு இந்த ரெட் கார்டு கொடுத்ததுனால ஒண்ணுமே கிடையாது, ஒன்றும் லாஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவங்க என்ன இந்த 50 லட்ச ரூபா டார்கெட் பண்ணியிருப்பாங்க, அதுக்கு மைனஸ் ஆயிருக்கும். மற்றபடி அவங்க தொழில் பார்க்க போயிடுவாங்க. ஆனா கமருதீன் தான் வந்து இதுக்கு மேல என்ன பண்ணுவார் தெரியல. ரெட் கார்டு கொடுத்த ஒருத்தரை வந்து சினி ஃபீல்ட்லயோ சரி, நாடக ஃபீல்ட்லயோ சரி, நாடக கமிட்டிலையும் சரி, எதுனா சேர்த்துக்குவாங்களா? ஒரு இடத்துல போயிட்டு ஒரு சான்ஸ் கேட்டால் கூட அவர் எப்படி போய் அதை அப்ரோச் பண்ணுவாரு, என்ன பண்ண போறாரு தெரியல. கமருதீனுக்கு வந்து இதுக்கு மேல கொஞ்சம் பேட் டைம் தான். வர்ற பிக் பாஸ் வீட்டுக்கு எதுக்கு வரீங்க, ஏன் வரீங்கன்னே தெரியாம இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. பிக் பாஸ் வீட்டுக்கு எதுக்கு வரோம்? அடுத்த கட்டத்துக்கு முன்னேறத்துக்கு தானே நம்ம வரோம். இந்த மாதிரி போட்டி போறாம சண்டை சச்சரவு பண்றதுக்கா பிக் பாஸ் வீட்டுக்கு வரீங்க? ரெட் கார்டு வாங்குறதுக்கா பிக் பாஸ் வீட்டுக்கு வரீங்க? நீங்களாம் சேராத இடம் சேர்ந்த கமருதீன் அப்படிதான் சொல்வேன். கமருதீன் வந்து கம்னி சொல்லுவாங்க, கமருதீன் வந்து ஒரு நல்ல பையன், ஆனா எந்த இடத்துல போறாரோ அதுக்கேற்ற மாதிரி மோல்ட் ஆயிடுவாப்ல. நல்லவங்க கிட்ட போனா நல்லவர் ஆயிடுவாரு, கெட்டவங்க கிட்ட போனா கெட்டவங்க ஆயிடுவாரு. இப்போ அவர் கெட்டவர் இடத்துக்கு போய் கெட்டவன் ஆகி இப்போ ரெட் கார்டு வாங்கி வெளியே போறாரு. எந்த இடத்துல போய் சேர்றாரோ அந்த இதுவாவே அவர் மாறிடுவாரு. பார்வதி கிட்ட போய் சேர்ந்தாரு, அவர் மாட்டிங்கன்னு முழிச்சிட்டு இப்போ ரெட் கார்டு வாங்கிட்டு போக போறாங்க.
ஆனால் பார்வதினா வெளியே போயிட்டு என்ன பண்ண போகிறாங்க? சில்லாக ஒரு பார்ட்டி பண்ண போகிறாங்க. அடுத்த கட்டத்துக்கு அவங்க நகர்ந்து போயிடுவாங்க. ஆனால் கமருதீனுடைய லைஃபு, நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். பார்வதி சாண்ட்ரா இவங்க ரெண்டு பேரும் கமருதீனை பற்றி தப்பு தப்பாக பேசிட்டு இருக்கும்போதே கமருதீனுக்கு ஒரு லைஃப் இருக்குது, இவங்க இந்த மாதிரி பேசுறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு கமருதீனை பற்றி இப்படி தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்களே அப்படின்னு நினச்சி நான் ஒரு வீடியோ போட்டேன். ஆனால் இப்போ பாருங்கள், கமருதீனுடைய லைஃபே ஒரு கேள்விக்குறியாக மாறிடுச்சு. கேள்விக்குறினாக்கா இல்லைங்க, லைஃப்லாம் ஒன்றுமே முடிஞ்சு போச்சுன்னா நம்ம சொல்ல முடியாது. ஆனால் ஒரு இடத்துல போய் சான்ஸ் கேட்கும் போதோ, ஒரு இடத்துல போயிட்டு நம்ம எனக்கு வேணும் அப்படி நிற்கும் போதோ, நீ பிக் பாஸில் ரெட் கார்டு வாங்கின தானே, எதுக்கு வாங்கின, ஏன் வாங்கினேன்னு எல்லா விஷயங்களும் நம்ம சொல்ல வேண்டியது வரும்ல. பார்வதி மாதிரியான ஆளுங்களுக்கெல்லாம் வந்து முதல்ல முதல்ல தட்டி இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து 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 விட்டுட்டு இன்னைக்கு கடைசியில் அவங்களுக்கு ரெட் கார்டு கொடுக்குறீங்க. வளர்த்து விட்டது நீங்கள் தானப்பா. விஜய் சேதுபதியும் வளர்த்து விட்டார், பிக் பாஸ் டீமும் வளர்த்து விட்டீங்க. கடைசியில் வளர்த்து விட்டுட்டு இந்த மாதிரி வந்து ரெட் கார்டு கொடுக்குறீங்க. அது முதல்லயே வந்து டம்ப் பண்ணி அவங்கள முதல்லயே அடி அடின்னு அடித்து வெளியே அனுப்பிச்சிருக்கலாமே, இல்லை எலிமினேஷன் பண்ணி அனுப்பிச்சிருக்கலாம்ல. ஒருத்தர் இங்கே ரெண்டு பேரில் யாருன்னா ஒருத்தர் எலிமினேஷன் பண்ணியிருந்தா கூட ஒருத்தர் அடங்கியிருப்பாங்கல்ல. வினோத் காரி முயிறார் கமருதீனா, டேய் நீ இந்த நிலைமைக்கு வந்து நிற்கிறதுக்கு யார் காரணம் தெரியுமா? இந்த அம்மா தான்டா காரணம். டேரெக்டாக ஃபேஸ் டு ஃபேஸ் அடிக்கிறாருங்க, ஃபேஸ் டு ஃபேஸ் அடிக்கிறாரு. கமருதீன் நீ நல்லவன், இந்த நிலைமைக்கு நீ வர காரணம் இந்த பார்வதி தான். நான் எத்தனை முறையும் உனக்கு சொல்லியிருப்பேன், வானாண்டா வானாண்டான்னு சொல்லியிருப்பேன், நீ என் பேச்சை கேட்கவே இல்லை, இப்போ நீ மாட்டின் மொழிடா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பார்வதி அவங்களுடைய தப்பும் உணரல, திவ்யா கிட்ட சண்டைக்கு போறாங்க. கமருதீன் சாஷ்டாங்கமா சாண்ட்ரா காலிலே விழுந்துடுறாப்புல, என்னை மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து அவருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவர் காலில் விழுந்தது வந்து அவருடைய சூழ்நிலைக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நாளைக்கு இதை கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரச்சனை போகிறவங்க கூட சாஷ்டாங்கமாக காலில் விழுந்துட்டான் விட்றான் அவனை அப்படின்ற மாதிரி பண்ணிடுவாங்க. சரி மக்களே, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.